உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Election அபிஷியலாவே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னைக்கு ஈரோட்ல வந்து அந்த தபால் வாக்கு இருக்குல்ல, இன்னைக்கு வந்து எண்பத்தைந்து வயது முதியவர்கள், மாற்றுத்திறனாளி எல்லாமே இன்னைக்கு அவங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்தி பேலட்ல வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஓகே.
பதினெட்டாவது மக்களவை தேர்தல் அபிஷியலாவே வந்து தொடங்கியிருக்கு.
ம்.
ஈரோட்ல இருந்து தொடங்கியிருக்கு.
ஓகே. ஈரோட்ல இருந்து தொடங்கியிருக்கா? ஆனா வந்து நாற்பத்தஞ்சு நாள் காப்பாத்தணும் வாக்குகள்னு பேசிட்டு இருந்தோம். இப்ப அறுபது நாள் காப்பாத்தணும் போலயே.
அதுக்கு மேலேயே காப்பாத்தணும் போலதான் தெரியுது.
ஆ.
ஆனா மேல இருக்கிற சாமி எல்லா சாமியும் வந்து காப்பாத்தணும். ஈரோட்ல இருந்து வர தொடங்கியிருக்கா இல்லையா?
சரி, ஓகே. ஆனா இன்னொரு பக்கம் வந்து இந்த எலெக்ஷன் போல் ப்ரெடிக்ஷன்லாம் நிறைய பேர் வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ம்
அதெல்லாம் வந்து நிறுத்திக்கங்க. ஏப்ரல் பத்தொன்பது காலையில ஏழு மணிக்கு தொடங்கி ஜூன் ஒன்னாம் தேதி ஏழாவது கட்டம் அன்னைக்கு தானே முடியுது. அந்த அன்னைக்கு சாயந்தரம் ஆறரை மணி வரையும் அந்த ப்ரீ போ அதாவது போஸ்ட் போல் எல்லாம் போடக்கூடாது, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு முன்னாடியே நிறுத்திக்கங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நிறுத்திக்கங்கன்னு தேர்தல் ஆணையத்திலிருந்து ஸ்ட்ரிக்டா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஏன்னா யாராவது கருத்து கணிப்பு வெளியிட்டு அது நடக்க போற அந்த ஏழு கட்ட தேர்தலையும் பாதிப்படைஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்திருக்காங்க.
அதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டாங்க. ஆமா ஆமா. ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து இப்பவே சொல்றாரு, இவங்க நானூறுன்னு அந்த ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறதே அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதான்னு.
ம் அது ஒரு உளவியல் ரீதியா தான் அவர் சொல்றாரு.
அது ஆமா. ஆ, ஆ.
பார்ப்போம் மக்களுடைய முடிவுகள் என்னங்கிறது ஜூலை நாலு வெளிப்படையா வந்து தெரிஞ்சிரும்.
தெரிஞ்சிரும். இன்னொரு பக்கம் இந்த கச்சத்தீவு தான் இந்த தமிழ்நாட்டுல பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா அந்த ஆர்டிஐ வச்சு பிரதமர் பேச அப்படியே வந்து அது ஸ்ப்ரெட் ஆச்சு. இப்ப அதை பத்தி வைகோ கிட்ட கேட்டிருந்தாங்க, கேள்வி கேட்டிருந்தாங்க ஏஎன்ஐ ஊடகத்துல இருந்து.
ம்
அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, ஆஹ் ஆஹ் congress வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிருச்சு அந்த டைம்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம்
ஆஹ் அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இந்த பத்து ஆண்டுகளா ஆஹ் பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியா, இலங்கைன்னு எல்லாருக்குமே துரோகம் பண்ணிட்டு தான் இருக்காரு, அவர் ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி அஹ் சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஏஎன்ஐல இருந்து பாதி மட்டும் congress வந்து தமிழ்நாட்டோட துரோகி அப்படிங்கிறத மட்டும் கட் பண்ணி போட அது வந்து பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. அதை நிறைய பேர் வந்து முழு வீடியோவையும் போட்டு ஏஎன்ஐ வந்து அரசு சார்பாக தான் செயல்படுறாங்கிறதுக்கு இன்னொரு ப்ரூஃப்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே சர்ச்சையா மாறி இருக்கு.
ம் ஏன்னா பிஜேபி என்ன பண்ணாங்கன்னா, அவர் congress உக்கு எதிராக பேசுனதை மட்டும் அந்த பத்து செகண்ட் எடுத்து வெளியிட்டு இருக்காங்க.
ஆனா சொல்லியிருக்காரு அவரு. ம். ஆமா.
பாத்தீங்களா, ஒரே கூட்டணிக்குள்ள இருந்துட்டு congress ஐ எதிர்த்து பேசுற விமர்சிக்கிற வைகோன்னு சொல்லிட்டு கிளப்பிட்டு விட்டாங்க.
ஆமா.
ஏன்னா ஏஎன்ஐலேயே அவர் பேசின முழு பெட்டி வெளியாகல, அந்த பதினாலு செகண்ட் மட்டும் தான் வெளியாச்சு.
ஆ. ஆ. வெளியாயிருக்கு. ஆ.
அப்புறம் ஜுபேர் எடுத்து போட்டு ஏன் முழு வீடியோ நீங்க போடலன்னு சொல்லிட்டு ஏஎன்ஐ டேக் பண்ணி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகே, எல்லாமே அரசியலா தான் போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா ஒரு எடிட்டிங்ல கட் பண்ணி மாத்தோம்னா அர்த்தமே மாறிடும்ல.
ஆ. ஆமா.
அது இந்த அரசியல்களை நிறைய வந்து பார்க்க முடியுது.
ஆ.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி எங்க போனாலுமே அந்த குறும்படத்தை தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
நேற்று கரூர்ல பிரச்சாரம் பண்றப்ப கரூருடைய இலாக்கா இல்லாத முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி
ஆமா, அவர் இப்ப வந்து இங்க புழல் புழல் தான் அவரோட ஏரியா மாதிரி மாறிடுச்சு.
அவர் என்ன பண்ணியிருந்தாரு, அதிமுக காலத்துல முதலமைச்சர், இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விமர்சனம் பண்ணி ச-, தமிழ்நாடு சட்டமன்றத்தில வந்து பேசியிருக்காரு ஜெயலலிதா இருந்தப்ப.
ம்.
அந்த வீடியோ வந்து போட்டு காமிச்சாரு. அதற்கு பிறகு இப்ப இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்ப இருந்த அதிமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி எடுத்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. ஊழலுக்குன்னே பிறந்தவர் செந்தில் பாலாஜி, ஊழல் ஊழல்ன்ட்டு ஒரு நான் ஸ்டாப் அஞ்சு நிமிஷம் செந்தில் பாலாஜி திட்டி குவிக்கிறாரு.
ம்.
இந்த ரெண்டு வீடியோ போட்டு காமிச்சிட்டு பாத்தீங்களா மக்கள்னா, மக்கள்லாம் சிரிக்கிறாங்க.
ஆ, சரி.
இவர் ஏன்னா ஏன் அந்த வீடியோ கரூர்ல இன்னைக்கு போட்டு காமிச்சாருன்னா, நேத்து போட்டு காமிச்சாருன்னா, நேத்து வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு, யாராவது பிஜேபியில ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து வாஷிங் மிஷின் மாதிரி அப்பல் கட்டுறவங்க எல்லாம் மாறிடுறாங்கன்னு விமர்சனம் பண்ணியிருந்தார்ல.
ம்.
அப்ப உங்க கட்சியில ஜாயின் பண்ணாலும் அப்படிதான் நடக்குதுங்கிறத குறும்படம் போட்டு விளக்கி இருந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ஓ.
எங்க போனாலும் குறும்படம் போட்டுறாரு.
எட ஓகே. ஆனா எடப்பாடிக்கு வந்து சேகர் பாபு பேசுனது அதெல்லாம் கிடைக்கலையோ? சேகர் பாபுவை பத்தி பேசுனது, ஏன்னா எல்லாமே அதிமுகல இருந்து வந்தவங்க தான். ராஜா கண்ணப்பன் வந்தாரு, இந்த மாதிரிலாம் அமைச்சர்கள்ல ப நிறைய பேர் அங்கிருந்து வந்தவங்க தான்.
ம்.
அதே மாதிரி மாறி மாறி போயிட்டே தான் இருப்பாங்க இங்கேயும் அங்கேயும்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கடுமையா விமர்சனம் பண்றது பிஜேபி மேலதான். எப்படி ஆர்டிஐ இடி எல்லாமே கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி இப்ப ஆர்டிஐ கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த கச்சத்தீவு பிரச்சனை வச்சு சொல்றாருன்னு புரிஞ்சுக்க முடியுது.
ஆ.
அதே மாதிரி ஒரு துரோக கூட்டணி தான் பிஜேபியும் பாமகவும் அமைச்சிருக்கிறதுங்கிற மாதிரி அங்கேயும் வந்து திட்டியிருந்தாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ஓகே, அதே தான் இன்னொன்னு வந்து நிர்மலா சீதாராமன் மத்திய அரசு எல்லாம் சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்களே, ஏற்கனவே நாங்க பேரிடர் நிதி கொடுத்துட்டோம் அந்த தொள்ளாயிரம் கோடி அப்படிங்கிறது.
ம்.
அது வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா மாநிலத்துக்குமே பேரிடர் வந்தாலும் சரி வரலனாலும் சரி ஆண்டுதோறும் இந்த நிதி கொடுப்பாங்க பேரிடர் நிதின்னு. ஆனா பேரிடர்னு ஒண்ணு வந்துட்டா அதுக்கு ஒரு நிதி ஒதுக்கணும், அதை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா இவங்க அதை கொடுத்துட்டதை இதுதான் அதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, அந்த கரகாட்டக்காரன் படத்துல அதானே இதுன்னு அந்த வாழைப்பழ காமெடியில சொல்ற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
முதலமைச்சர் இந்த கரகாட்டம் போட சமீபத்துல பாத்திருக்காருன்னு புரியுது.
இல்ல அவரு
நாதாஸ் திருந்திட்டான், அதுதானே இது.
இவர் வந்து அதான் ஒண்ணு ராமராஜன் ஃபேனா இருக்கணும், இல்ல கரகாட்டக்காரன் படத்தோட ஃபேனா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரே ரெஃபரன்ஸை வச்சு நிறைய விமர்சிச்சுட்டு இருக்காரு.
அப்ப இன்னொரு இடங்கள்ல அந்த டான்ஸ் கன்ஃபார்ம்.
மாங்குயிலே பூ மாங்குயிலேனா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுற போறாங்க.
செய்தி ஒண்ணு கேளு. ஆஹ் அதே நிர்மலா சீதாராமன் பத்தி பேசுறப்ப தமிழ்நாட்டுல எட்டு மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டது இந்த மழை புயல்னால.
ம்.
முப்பத்தி ஏழாயிரம் கோடி நமக்கு வந்து தேவைப்படுது. தமிழ்நாடு அரசு நிதியிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மக்களுக்கு நிவாரணமாவே நம்ம வந்து கொடுத்தோம். இப்ப வந்து வழக்கு வந்து போட்டிருக்கோம். பிரதமரே என்கிட்ட என்ன சொல்லிட்டு போயிருந்தாருன்னா, நிர்மலா சீதாராமன் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்து தான் போனாங்க.
ம்.
ஆனா நிர்மலா சீதாராமன் நாங்க ஏடிஎம் எல்லாம் விமர்சனம் பண்றாங்க, அவங்க ஏழை எளிய மக்களுடைய வழிகளை என்னைக்கும் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்ட்டு நிர்மலா சீதாராமனையும் திட்டி கூக்கிறாரு.
ஆமா, குவிக்கிறாரு. அதேதான் அந்த இன்னொன்னு பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு இருபத்தோராயிரம் கோடி எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது இப்ப ரிப்போர்ட்லாம் வெளியா இருக்கு.
ம்.
சாதாரண மக்கள் கிட்ட இருந்து இருபத்தோராயிரம் கோடி எடுத்துக்கிட்ட இந்த அரசு பெரு முதலாளிகளோட கடன்லாம் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் ஸ்லாஷ் பண்ணியிருக்காங்க லோன்ஸ் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்து பேசிட்டு இருந்தாரு ஸ்டாலின்.
இருபத்தி ஓராயிரம் கோடி மட்டுமேங்கிறத குறிப்பிடணும். ஏன்னா அவங்கள பொறுத்தவரையும் அது ரொம்ப கம்மியான அமௌண்ட்டை தான் நினைக்கிறாங்க.
மட்டுமே.
இன்னும் அதை அதிகம் பண்ண முடியுமா அந்த மினிமம் பேலன்ஸ் வச்சுக்கலாம் எடுக்கிற அமௌண்ட்டை பேசிட்டு இருக்காங்களா அங்க.
ம். ஓ! இப்பவே ஒண்ணு எல்லாம் ஆ.
அதுக்கு ஒரு இலக்கு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதுக்கு ஜிஎஸ்டி எல்லாம் கூட வாய்ப்பு இருக்கு வரும் நாட்கள்ல.
ஆமா. ஆனா இவங்க தான் சொன்னாங்க, எல்லாருக்கும் பேங்க் அக்கவுண்ட்ட தொறந்து விட்டவரே மோடி தான். நெறைய பேர் பேங்க் அக்கவுண்ட் இல்லாம இருந்தாங்கன்னு. இப்ப இதுக்கு தானோ அப்படின்னு தோணுது. மினிமம் பேலன்ஸ் இல்லன்னு காசு எடுக்கலாமேன்ட்டு.
பிரதமர் மோடி தேர்தல் தேதி அறிவிச்சுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கே வரதில்லைன்னு பார்த்தா இப்ப வந்து ஆறு நாடாளுமன்ற தொகுதியில குறி வச்சு தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள போறாரு.
ஓ!
முதல்ல ஏசி சண்முகம் வேலூருக்கு ஆதரவாக பேரணி போறாரு பத்தாம் தேதி ஈவினிங் நாலு மணிக்கு.
ம். கதிரானந்த் குஷியாயிர போறாரு. சரி, ஓகே. ஆ.
ஏன்னா ஏசி சண்முகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே ரொம்ப அப்செட் ஆன, நிறைய பணம் செலவு பண்ணி தேர்தலை நிப்பாட்டி திருப்பி இன்னொரு டைம் வந்து செலவு பண்ணி அப்புறம் தேர்தல் நடந்து தோத்துட்டாருல, அதனால கவலைப்படாதீங்க, முதல் ஆதரவு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில பிளைட் பிடிச்சு வர்றாரு வேலூருக்கு.
ம். தேர்தல் நடந்து. ஆ. ஆமா. எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாவது தேர்தலை சந்திக்கிறாங்க. அவர் மூணாவது தேர்தலை சந்திக்கிறாரு.
ஆமா. அப்புறம் ஆறு மணிக்கு தென் சென்னை தமிழிசை சவுந்தரராஜனை இது பண்ணி ரோட் ஷோ, அங்க ஒரு ரோட் ஷோ வேலூர்ல, தென் சென்னையில ஒரு ரோட் ஷோ.
ஆ. ஓ!
அப்புறம் பதினொன்னாம் தேதி எங்க போறாருன்னா பெரம்பலூருக்கு போறாரு, ஐஜேகே
ஆ. பாரிவேந்தரையும் ஜெயிக்க வைக்கிறாரா?
பாரிவேந்தர். அதன் பிறகு பதிமூணாம் தேதி வந்து விருதுநகர் ராதிகா சரத்குமாருக்கு ஆதரவாக, அப்புறம் கோவையில இவரு அண்ணாமலைக்கு ஆதரவாக கூட்டம், அதே மாதிரி நீலகிரியில ரோட் ஷோ எல்முருகனுக்கு ஆதரவாக.
ஓ! ஆ. அண்ணாமலைக்கா? ஆ. ஓ!
ஏன்னா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்டா இருக்காங்க, கோச்சுக்கு போறாங்கன்ட்டு ரெண்டு பேருக்குமே இறங்குறாரு அவரு.
ஆ, அதனால
கருணாஸ் கருணாஸ் வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு.
ம்.
ராமநாதபுரத்துல நவாஸ்கனிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப கூட்டத்துல இருந்து ஒருத்தர் இருந்துருச்சு, நீங்க எடப்பாடிக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, நீங்களும் தானே கூவத்தூர் எடப்பாடிக்கு பழனிசாமி ஆதரவாக வாக்களிச்சதுன்னா கேள்வி கேட்க, அவர் போலீஸும் அங்கிருந்த மக்களை அப்புறப்படுத்த பார்க்க, விடுங்க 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 ஜனநாயகம் இருக்கு நம்ம கட்சியிலன்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த செல்லத்தை தூக்கிட்டு வாங்கன்னு கூட்டிட்டு வந்து பதில் சொல்லியிருக்காரு அவரு.
ம். ஆ. ஆ. ஓ! என்னன்னு சொல்லியிருக்காரு?
அங்க எல்லாருமே சின்னம்மாக்கு ஆதரவா தான் வாக்களிச்சாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமி ஆதரவா யாரும் வாக்களிக்கவே கிடையாது, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி வேற ஒரு கேள்வி கேட்க, அப்புறம் ஜனநாயகம் அங்க இல்ல, அவரை தூக்கிட்டு போயிட்டாங்க அவரை.
ஆ. ஓகே. ரொம்ப கேட்கிற நீ, நீ கிளம்பு, ஜனநாயகம்லாம் கிடையாதுன்ட்டு அனுப்பிச்சிட்டாரு.
ஏன்னா எல்லா வேட்பாளர்களும் சரி தலைவர்களும் போற இடங்களையும் சரி மக்கள் கேள்வி கேட்க தான் கேள்வி கேட்கறாங்க. கனிமொழியை கேள்வி கேட்டிருக்காங்க, இங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் கேள்வி கேட்டிருக்காங்க, கரூர்ல ஜோதிமணியை கேட்டிருக்காங்க, கதிரானந்த் வந்து கேட்டிருக்காங்க.
கேட்கறாங்க. ஆ.
இப்ப சிட்டிங் எம்பி எல்லாரையும் கேள்வி கேட்கறாங்க.
ஆமா. சிஎம்ஏ கேட்டிருக்காங்கங்கும் போது இவங்கெல்லாம் என்னங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்
அஹ் இன்னொரு பக்கம் வந்து அருணாச்சல் பிரதேசத்துல இந்த கச்சத்தீவை பத்தி பேசிட்டே இருக்காரு பிரதமர் எங்க போனாலும்.
ம்
அஹ் இதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அருணாச்சல பிரதேசத்துல சீனா வந்து நிலத்தை எடுத்துக்கிட்டு இருக்குதான்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பேசியிருக்காரு. கச்சத்தீவை மீட்டு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ம்
அவரும் ஒரு பக்கம் பிரச்சாரம் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே. அதே மாதிரி ஓபிஎஸ் அவரும் வந்து ராமநாதபுரத்துல பிரச்சாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ஆ.
இப்ப இந்த பறக்கும் படை அதிகாரிகள் எல்லா இடங்களையும் சோதனை பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையா?
ஆமா.
இப்ப நம்ம சென்னையிலாம் பல இடங்கள போகவே முடியல. நம்ம பைக்ல போறதுனால டக்குன்னு போயிடுறோம்.
போயிடுறோம்.
கார்ல யார் போனாலும் சரி ஓரங்கட்டு ஓரங்கட்டு நின்று வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
எல்லாம் பைக்ல பணத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்க போறாங்க.
அதுல என்னன்னா ஓபிஎஸ் உடைய காரை நிப்பாட்டி சோதனை பண்றப்ப லக்கேஜ் லக்கேஜா இருக்குப்பா.
ம். ஆ.
அவருடைய காருக்கு பின்னாடி அவ்வளவு லக்கேஜ் வச்சிருக்காரு.
லக்கேஜ்ல என்ன வச்சிருக்காரு அதானே.
லக்கேஜ்ல ட்ரெஸ் தான் இருக்கான். டிரைவர் வந்து எல்லாத்தையும் தொடர்ந்து காமிச்சிட்டு இருந்தாரு.
ஆமா, பலாப்பழத்தெல்லாம் தூக்கும் போது கரை பட்டுருச்சுன்னா மாத்திக்கிறதுக்காக வச்சிருப்பாரு.
அது என்னன்னா கார் முழுக்க பலாப்பழ ஸ்டிக்கர் தான்.
ஆ.
சைடு மிரரு, முன்னாடி பேனட்டு, சைட்ல இருக்கிற சைடு மிரரு, டோப்பா, டிரைவருக்கு கண்ணாடியில லைட்டா முன்னாடி ஸ்டிக்கர் ஒட்டிருக்காரு பலாப்பழம்.
முன்ன டிரைவர் கண்ணாடியாவது விட்டுருக்காங்களா?
எங்க போனாலும் காரை சுத்தி பலாப்பழ ஸ்டிக்கரா தான் இருந்தது.
ஓ! அது ஏதோ பலாப்பழம் விக்கிற வண்டின்னு நினைச்சு என் சொலை எவ்வளோன்னு கேட்க போறாங்க. சீசன் வேற.
அது ஸ்டிக்கர் தான் ஒட்டிருக்காங்க தெரியும்.
சரி, ஓகே.
ஆனா பர்சுக்குள்ள என்னமோ வச்சிருந்தாரு அவரு.
ஆ.
போய் பர்சுக்குள்ள ப-, பலாச்சோளம் இருக்கா என்னன்னு தெரியல.
பிபி மாத்திரையா இருக்கும். டென்ஷன் பண்ணிட்டே இருக்காருல்ல எடப்பாடி, அதனால சொல்றேன்.
எடுங்கன்றாரு. கடைசியில எடுத்து காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒண்ணும் இல்லைங்க பர்சுல,
பாருங்க எப்படி அப்பாவியா இருந்து
கூடயும் யாரும் இல்ல, பர்சுலயும் ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணும் இல்லைன்னு பாக்கெட் எடுத்து காமிச்சிருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து துரை வைகோ தீப்பெட்டியை எப்படியாவது கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
புதுக்கோட்டையும் அந்த புதுக்கோட்டை மக்களவை தொகுதியா இருந்தது. அதுக்கப்புறம் அதுல பாதியை சிவகங்கையிலையும் பாதியை இதுலையும் சேர்த்தாங்கல்ல திருச்சியிலையும். இப்போ அந்த புதுக்கோட்டையில திருவெப்பூர்னு ஒரு முத்துமாரியம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில்.
ம்.
அந்த கோயில்ல போய் தேங்காயெல்லாம் உடைச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அமைச்சர் ரகுபதியோட சேர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
அவரும் வந்து தீப்பெட்டியை காட்டி காட்டி இதுதான் நம்ம சின்னோன்னு சொல்றாரு. பட் பெருசா போய் ரீச் ஆகுற மாதிரி தெரியல,
தீப்பெட்டி பத்துமா பொறுத்துட்டு தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஏன்னா வந்து அமைச்சர் கே என் நேரு மகனுடைய தொகுதியே தான் இருக்காராம் அவரு, மகனை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு.
பெரம்பலூர்லேவா?
இந்த சைடு வேற ஏகப்பட்ட டாஸ்க் கொடுத்துட்டே இருக்காரு உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு.
ம்.
ஆனா ரெண்டு பேரும் அந்த திருச்சியோட மண்ணின் மைந்தர்கள். தீப்பெட்டி பத்தலைன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. அதனால அப்படியே பத்திக்கணும்னு சொல்லிட்டு துரை வைகோவை ஏரியா ஏரியாவா பிரிச்சு பிரிச்சு போக வச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி கனிமொழி, கனிமொழிட்டையும் கேள்வியெல்லாம் கேட்டாங்க நிறைய பேரு.
ஆ.
ஆஹ் கனிமொழி தூத்துக்குடியில பிரச்சாரம் பண்றப்ப பத்து மணியோட டைம் முடியுது இல்ல, டைம் முடிஞ்சுன்னு அப்செட் ஆகுறாங்களா அவங்க, இன்னும் டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு.
ம். ஓ.
இது பத்து மணிக்கு அக்கா டைம் முடிஞ்சிருச்சுன்னு கீழே கட்சிக்காரங்க சொல்ல அப்படியே பேச பேச நிப்பாட்டிருக்காங்களாம்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் டைம் இருந்திருக்கலாம் நமக்கு அப்படின்னு. சில பேர் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, பல பேர் வந்து வெளியே வர மாட்டேங்கிறாங்களாம்.
அதே மாதிரி ஆ. ம்.
காரணம்னா வெளியே வர வர பணம் அதிகமா செலவாகுது இல்ல, ஒரு மணி நேரம் டிலே வந்தா சில லட்சங்கள் சேமிக்கலாமா பல வேட்பாளர்கள்.
ஓ, சேமிக்கலாம் ஓட்டு விழுகணுமேங்கிற மாதிரி இருக்கே.
தங்கத்தமிழ் செல்வன்லாம் எட்டு பாயிண்ட் கூட நாலு பாயிண்ட் தான் வராரா அவரு.
ஆ. ஓ, அப்ப அமமுகவுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் போல தேனி. அவர் வேற தீவிரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு தினகரன்.
தினகரன் மட்டும் இல்ல, தினகரன் ஒய்ஃபும் பிரச்சாரம் பண்றாங்க, தினகரன் உறவினர்கள் பல பேர் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க தினகரனுக்கு ஆதரவாக.
பிரச்சாரம் பண்றாங்க. ஆமா. ம்.
ஆனா தங்கத்தமிழ் செல்வன் என்னன்னா அஹ் போன முறை தோத்துட்டாங்க தேனியில, முப்பத்தி நாற்பதுல ஒரே ஒரு தொகுதி தோத்துனா தேனி மட்டும்தான் ஈவி கே இளங்கோவன் தோத்தாரு.
ம்.
ஆனா அந்த டைம் நமக்கு கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கனால விஜயிச்சிடலாம்னு நினைக்கிறாரு தங்கத்தமிழ் செல்வன்.
ஓ! கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கனாலயா?
ஆமா.
சரி, ஓகே. அது இன்னொரு பக்கம் அந்த இவர் இருக்காருல்ல, நம்ம விஜய பிரபாகரன், அவரோட அவர் வந்து விருதுநகர்ல போட்டிடுறாரு.
ம்.
அவங்க அம்மா வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, பிரேமலதா விஜயகாந்த். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் மகனுக்கு ஆதரவாகவும் பண்றாங்க, அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாகவும் போய் பண்ணிட்டு இருக்காங்க.
மகனுக்கு ஆதரவாக.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களை வந்து இது காங்கிரஸோட வங்கி கணக்கை முடக்கியிருக்காங்கல்ல, அதே மாதிரி தேமுதிகவோட வங்கி கணக்கை முடக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய பிளானை வந்து பாஜக வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை அவங்க இப்போ முதல் முறையா வெளியே சொல்லியிருக்காங்க.
ம்.
எங்களை வந்து மிரட்டினாங்க, கூட்டணிக்கு வாங்க நிர்பந்திச்சாங்க, அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை வந்து முடக்கிடுவோம்லாம் சொன்னாங்க. ஆனா நான் அம்மா மாதிரி, அதாவது ஜெயலலிதா மாதிரி முடிவெடுத்தேன், கெத்தா முடியாதுன்னு சொல்லிட்டு தைரியமா இங்கே வந்தேன், அண்ணன் எடப்பாடியார் தான் அடுத்த சிஎம் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஆனா அவங்க வந்ததுல ஸ்வீட் பாக்ஸை தாண்டி விஜய பிரபாகரனை ஜெயிக்க வைக்கணுங்கிறது ஒண்ணு.
ம்.
அது வந்து பிஜேபி கூட்டணி பக்கம் போனோம்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்காது, ரெட்டலைக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, நமக்கும் சேர்ந்து விருதுநகர்ல போய் நின்னா ஜெயிச்சிடலாம்.
ம்.
ஏன்னா விஜய்
ரெட்டலைக்கு செல்வாக்கு இருக்கு, முரசுக்கு இருக்கா?
முரசுக்கு வந்து விருதுநகர்ல இருக்கும்னு நம்புறாங்களா? ஏன்னா விஜயகாந்தோட அந்த சொந்த ஊரான ராமராஜ ராமானுஜபுரம் அந்த தொகுதியில வரதான் இவங்க சமூக வாக்குகள் எல்லாமும் இருக்கான். ஸோ அதனால அதிமுகவும் இறங்கி ஒர்க் பண்ணி தரேன்னு சொன்னதுனால அங்க போனதா தான் தகவல்.
ம். ஏன்னா வேட்புமனு தாக்கல் பண்றப்ப விஜய பிரபாகரன் பெரும்பாலும் யார்ட்டையும் சொல்லவே இல்லையா.
ம்
ஆனா கூட பல பேர் மாட்டு வண்டி கட்டிட்டுலாம் வந்தாங்களாம்.
வந்தாங்களாம் அவங்க.
அந்த மாதிரினால ஒரு கெத்தா இருக்காரு விஜய் பிரபாகரன். ஜெயிச்சிருவோம் போல இருக்கே, நம்ம கூப்பிடாமே ஆதரவு வருதுன்னா கூப்பிட்டா. ஆனா அங்க மாணிக்கம் தாகூர் தான் முன்னிலையில இருக்கிறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு.
மாணிக்கம் தாகூர் இருக்க, ஆமா,
ராதிகா சரத்குமார் இந்த பேரணி முடியிறப்பதான் தெரியும் கூட்டம்.
கூட்டம் டெபாசிட் கிடைக்குமாங்கிறது அது முடியிறப்பதான் தெரியுமா? ஆனா வந்து இப்ப மோடி வந்து பிரச்சாரம் பண்றாருங்கும் போதே அது வேற மாதிரி மாறும்னு நினைக்கிறேன், களம் மாறும் விருதுநகர்லையும்.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் வந்து சேகர் பாபு இங்க சென்னை, வட சென்னையில ஏற்கனவே சேகர் பாபுக்கும் இவருக்கும் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போதே ஜெயக்குமாருக்கும் இவருக்கும் பிரச்சனை இருந்தது. இப்ப அந்த பிரச்சனை வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் இருக்கு.
ம்.
இவர் அவரை திட்ட, அவர் இவர் திட்ட, திமுக மேல மக்கள் அதிருப்தியில இருக்காங்கன்னு ஜெயக்குமார் சொல்ல, ஆனா வந்து அப்படிலாம் கிடையாது, பாருங்க நாங்க வந்து எல்லார் வீட்டுக்கும் போறோம், யாராவது எங்ககிட்ட ஏதாவது சொல்றாங்களா, நல்லா தான் ரிசீவ் பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாரு. தினசரி பத்து பொய் சொல்றத ஒரு கொள்கையா வச்சிருக்காரு ஜெயக்குமார்.
ம்.
அதுல ஒரு பொய் தான் இதுவும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்னொன்னு பிரதமர் மோடிக்குமே நன்றி சொல்லியிருக்காரு சேகர் பாபு.
ம். ம்.
நீங்க வ நீங்க பதினேழாம் தேதி வரை இங்கேயே இருக்கணும், அப்பதான் எங்களுக்கு இன்னும் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆக்சுவலி எல்லா இடங்கள்லயும் இப்ப தென் சென்னை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோவேன், சண்டை த-, தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஜெயவர்தன், தமிழிசை சவுந்தரராஜன் தான்.
ஆஹ் ஆஹ்
ஆனா வட சென்னையில எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோவேன், அங்க கலாநிதிக்கோ இல்ல அதிமுகவோட சேகர் பாபுவா ஜெயக்குமாராங்கிறதா வட சென்னையை பொறுத்த வரைக்கும்.
சேகர் பாபு எஸ் எஸ் ஜெயக்குமார் தான் அமைச்சரா முன்னாள் அமைச்சரா ஈகோ கிளாஸ்ல போயிட்டு இருக்கு அந்த தொகுதி.
ஆமா. இன்னொன்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பிஎம்ஏ ஆயிருவாருங்க அப்படிங்கிறாரு ராஜன் செல்லப்பா.
ஓ
அவர் என்ன சொல்றாரு, ஏங்க அவர் வந்து நிறைய நிருபர்கள் கேக்குறாங்க, ஏங்க அவர் தேர்தலில் நிக்கலன்னு விளையாட கேட்க அவர் என்ன சொல்றாரு, சீரியஸா சொல்லிட்டு இருக்காரு.
ஆ.
அவர் ஏன் தேர்தலில் நிக்கணும்? சில சில கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அடுத்த பிரதமர் நம்ம இபிஎஸ் தான்.
அப்படியா? சின்ன சின்ன கட்சினா எது? இந்த தேமுதிக அந்த மாதிரியா? நேஷனல் லெவல்ல
நேஷனல் லெவல்ல சின்ன சின்ன கட்சி எதுன்னு சொன்னாரா நமக்கு தெரியும் ராஜன் செல்லப்பா.
எம்பியே இல்லாத கட்சியை சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆனா வந்து பிரதமர் கனவு, ஒரு வேட்டி கட்டிய பிரதமரா இபிஎஸ் இருப்பாருன்னு அவர் ஆசைப்படுறாரு ராஜன் செல்லப்பா. மக்கள் ஆசைப்படணுமே. அஹ் இன்னொரு பக்கம் வந்து கா ம், என்ன ஆசைப்பட்டாங்க?
இப்படிதான் அம்மாவை ஆசைப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா தான் அடுத்த பிஎம் இருந்தாங்க.
ஆ.
பத்து வருஷத்துக்குள்ள பாருங்க அம்மா படத்தை வைக்கிறதே பல பேர் மறந்துட்டாங்க.
ஆ. மறந்துட்டாங்க. அந்த அளவுக்கு நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இப்ப மாத்திட்டாங்க.
கரவேஷ்டிகள், ரத்தத்தின் ரத்தங்கள்.
அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அஹ், திகார் சிறையில இருக்காரு. அவருக்கு வந்து வாதத்தை வந்து அவரோட வழக்கறிஞர் அஹ், ம- அபிஷேக் மனு சிங்வி வந்து வச்சிட்டு இருந்தாரு கோர்ட்ல.
ம்.
அமலாக்கத்துறையும் எதிர்வாதங்கள்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி ஒரு கட்டத்துல காரசாரமா போயிடுச்சு விவாதம். என்ன சொல்றாங்க இவங்க சைட்லனா, கெஜ்ரிவால் வந்து ஒரு மாநிலத்தோட முதல்வரா இருக்காரு, அவர் எங்க தப்பிச்சு வெளிநாட்டுக்கு ஓட போறாரு, இல்ல இந்த ஒன்றரை வருஷத்துல ஏதாவது சாட்சிகளை மிரட்டி இருக்காரா, அஹ் எதுவுமே பண்ணதில்லை அவரு. அப்படிங்கும்போது இந்த பிரச்சாரம் பண்ணிடக்கூடாது, பிஜேபி வந்து நிறைய இடங்கள்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவர் அவமானப்படுத்தணும்னே தூக்கி உள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க வாதம் வச்சாங்க. அதுக்கு அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் நேரத்துல அஹ், கைது பண்றோம் கைது பண்றோம்னு சொல்றாங்க.
ம்.
இவங்க வந்து தேர்தல் நேரத்துல இப்போ ஒருத்தர் ஒரு தலைவர் கொலை பண்ணிட்டாருன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்ல தேர்தல் நேரம் என்னை கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? இவர் வந்து கொள்ளையடிச்சிருக்காரு, அதுக்கான ஆதாரம் இருக்கு, அதை கோவா தேர்தல்ல செலவு பண்ணியிருக்காங்க பணத்தை அப்படின்லாம் அமலாக்கத்துறை இதுல இருந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி வரையும் பணம் எங்க எங்கன்னு இவங்க தரப்புல கேட்டுட்டு இருந்தாங்க, நாங்க கொள்ளையடிச்சோம்னு சொல்றீங்களே பணம் எங்கன்னு. இப்ப கோவா தேர்தல்ல செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கான ஆதாரம் இருக்கு, அதனாலதான் விசாரிச்சுட்டு இருக்கோம்னு சொல்ல இந்த கேஸ் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும் என்ன பண்றாங்கன்றது.
ராகுல் காந்தி நேற்று வயநாடு தொகுதியில அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம்.
இன்றோடு அங்க வேட்புமனு தாக்கல் வந்து நிறைவடையுது கேரளாவுல.
ம்.
ஒரே கட்டமாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அங்க அந்த தேர்தல் வந்து நடக்க போகுது.
ஆமா.
இதுல ராகுல் காந்தியோட அபிடவிட்ல அவரோட சொத்து விவரங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. எவ்வளோ கையில கேஷா இருக்குன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தான் கையில வந்து கேஷா வந்து இருக்கான். எஃப்டில எவ்வளோ வந்து போட்டு வச்சிருக்காருன்னா ரெண்டு மூணு பேங்க்ல இருபத்தி ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் எஃப்டில வந்து போட்டு வச்சிருக்காரு.
ம்.
ஆஹ் இதெல்லாம் தாண்டி நிறைய ஷேர்ஸ்ல தான் அவர் வந்து முதலீடு பண்ணியிருக்காரு.
ஆமா.
ஏகப்பட்ட கம்பெனில வந்து ஷேர் வாங்கியிருக்காரு.
ஆ.
ஏசியன் பெயிண்ட், பஜாஜ் ஃபினான்ஸ், அப்புறம் வந்து டாக்டர் லால், அப்புறம் fine organic industries, G M M, Hindustan Lever, I C I C I bank, I T C, I T C, T C S.
ம். இப்ப காங்கிரஸ்காரங்களாம் இந்த ஷேரை வாங்குவாங்களே. ஆ? ah. Adani share இல்லையே.
Adani இல்ல அதுல, அதானி பினாமி கம்பெனி இருக்கான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அது அது ஷேர் வாங்குறவங்களுக்கு தான் தெரியும் யாரு யாரோட கம்பெனிங்கிறது.
ஆமா.
ஆனா அது பாக்குறப்ப அதானி கம்பெனி இருக்க மாதிரி தெரியல.
ஆனா ஆமா, மொத்தம் இருபத்தஞ்சு ஸ்டாக்ஸ் வச்சிருக்காரு. அதோட மதிப்பு நான்கு புள்ளி மூணு கோடி. அதே மாதிரி ஏழு மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட மதிப்பு வந்து மூணு புள்ளி எட்டு ஒண்ணு கோடிக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இதுவும் பண்ணியிருக்காரு.
ஆமா ஆ மியூச்சுவல் ஃபண்ட்ல போறாரு. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு தான் வருங்காலத்துக்கான சேமிப்புன்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு வந்து சேமிங்க.
ஆமா, அவருக்குமே ஆ.
ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ஒரு தரவு ஒண்ணு சொல்றாங்க, நடுவுல சொல்லிக்கிறேன்.
ஆ. ம்.
மாசம் பத்தாயிரம் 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 போட்டுக்கிட்டே இருந்தாலே இப்போதைய மதிப்பு நாலு கோடியா.
ஓ!
ஆனா மொத்தமா ஒரு முப்பது லட்சம் கூட போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நாலு கோடி வருதுன்னா எவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்டா இருந்திருக்கும்.
ஆனா இப்ப இருக்க சில பல வேட்பாளர்களோட நம்ம பணக்காரங்களா இருந்திருப்போம்ல அப்ப. ஏன்னா கணக்குல காட்டுறது அவ்வளவுதானே காட்டுறாங்க.
ஆமா.
ஆ.
ஆஹ் சரி, அதே மாதிரி அந்த மொத்தமா அந்த மியூச்சுவல் ஃபண்டு ஷேரை நம்ம வந்து சொல்லியிருந்தோம்.
ம்.
மொத்தம் இவருடைய அசையும் சொத்துடைய மதிப்பு ஒன்பது கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் அசையும் சொத்து.
ஆ, அதே மாதிரி அசையா சொத்து வந்து பதினொன்றரை கோடி வச்சிருக்காரு. மொத்தமா இருபது கோடி இவர்கிட்ட சொத்து இருக்கு அப்படின்னு கா-, காமிச்சிருக்காரு. ஆனா வந்து சொந்தமா வீடு இல்ல, கார் இல்ல. இது வந்து அதே தான் பிரதமர் மோடிக்கு மாதிரியே தான்.
ம்
அவர் ஏழை தாயின் மகன்னா நானும் ஏழை தாயின் மகன்கிற மாதிரி ஒரு காட்டியிருக்காரு.
ஆமா, அக்ரிகல்ச்சர் லேண்ட்லாம் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி நான் அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கு.
ஆ.
அவருக்கு வருமானம் என்னன்னு பாக்குறப்ப பேசியிருக்கான் அவரு.
இருக்கு. ஒரு ஆபீஸ் ஸ்பேஸ்வே ஒன்பது கோடி மதிப்புன்னுலாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா, என்னன்னா அவருக்கு வருமானம்னு பாக்குறப்ப இந்த ரெண்டலு, அதே மாதிரி எம்பியா இருக்கனால வர்ற சம்பளம், இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல வர இந்த டிவிடெண்ட்டு, அந்த ஷேர்ல வர லாபம் தாங்கிறத குறிப்பிட்டிருக்காரு.
ம். ம். ம்.
ஆனா கடன் இருக்கான் Rahul Gandhi-க்கு நாற்பத்தொன்பது லட்சத்தி எழுவத்தொன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு ரூபா கடன் இருக்கு அவருக்கே.
ஓ, அவருக்கு இருக்கா?
எல்லாருமே கடன் இருக்கு.
கடன் இருக்கு. ஜிக்கு மட்டும்தான் இல்ல, கடன் வாங்குறதும் தப்பு, குடுக்கறதும் தப்புன்ட்டு.
அவித வீடு வந்தாதான் நமக்கு தெரியும்.
ஆனா அவர் முன்னாடி கொடுத்த அபிடவிட்ல அவர் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காரு லாஸ்ட் இயர்ல. இப்ப எதுவும் கடன் வாங்கிட்டாரான்னு தெரியல. அஹ் இன்னொரு பக்கம் வந்து ஆமா,
இல்ல, பொருளாதாரம் மேலதானே போய்கிட்டு இருக்கு. அதனால போன டைம் கடன் இல்லைன்னா இப்ப வாங்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுல்ல.
அவசியம் இருக்காது. நீங்க சொல்றது கரெக்ட். பொருளாதாரம் மேல போயிட்டு இருக்கு, அதுக்கான ஒரு தரவுமே வந்திருக்கு.
ம்
இந்த ஃபோர்ப்ஸ் பணக்காரர்கள் பட்டியல்ல போன வருஷம் நூத்தி அறுபத்தி ஒன்பது இந்தியர்கள் இடம் பெற்றிருந்தாங்க.
ம்
இந்த வருஷம் இருநூறு பேர் இடம் பெற்றிருக்காங்கன்னா கண்டிப்பா பொருளாதாரம் வளர்ந்துகிட்டே தான் போகுதுன்னு நம்ம நம்பிதான் ஆகணும்.
ஆமா, நூறு கோடி டாலருக்கும் அதிகமாக சொத்து கொண்ட பணக்கார பட்டியல்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க அந்த ஃபோர்ப்ஸ் இதழ்.
ஆ. ம்.
இதுல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தோரு பணக்காரர்கள் இடம் பெற்றிருக்காங்க. இவரோட மொத்த சொத்து மதிப்புன்னு வந்து பாக்குறப்ப பதினாலு லட்சம் கோடி டாலராம். தலை சுத்து கேட்டா.
இதுதான் புரியல நமக்கு. சரி. ஆ.
இதுல நூத்தி நாற்பத்தோரு பேர் புதுசா வந்து ஜாயின் பண்ணிருக்காங்களாம்.
ம்.
அமெரிக்காவை சேர்ந்த எட்நூத்தி பதிமூணு பேரு, சீனாவை சேர்ந்த ஏழு நானூத்தி எழுவத்தி மூணு பேர், இந்தியாவை சேர்ந்த இருநூறு பேரு. இதுல முதலிடம் இந்தியாவில யாருக்கு வந்து கிடைச்சிருக்குன்னா, அகில இந்திய அளவுல ஒன்பதாவது இடம் யாருக்கு வந்து கிடைச்சிருக்குன்னா,
நீங்க நினைக்கிற ஆள் கிடையாது, அவரை முந்திட்டாங்க.
அவரை முந்தி அம்பானி, முகேஷ் அம்பானி வந்து இடம் பிடிச்சிருக்காரு ஒன்பதாவது இடத்துல.
ஆ. ஆமா, முகேஷ் அம்பானி. ஆ.
அவருடைய சொத்து மதிப்பு பதினோராயிரத்தி அறுநூறு கோடி, பதினோராயிரத்தி அறுநூறு கோடி டாலர்.
கோடி டாலரா? ஆத்தாடி.
போன முறை எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி டாலரா இருந்த சொத்து மதிப்பு பதினோராயிரம் அறுநூறு கோடி டாலரா உயர்ந்திருக்கு.
ஓ, இப்ப கல்யாணம் எல்லாம் வேற வச்சிருந்தாரு, செலவே ஆகலையா?
செலவு எவ்வளவு பண்ணாங்கன்னு நினைக்கிற சொத்து மதிப்புல பாயிண்ட் ஜீரோ ஒன் தான் பண்ணிருக்காராம், அதுவே ஆயிரம் கோடிங்கிறாங்க.
ஆ. ஆஹா, ஒரு ஏர்போர்ட்டே கொடுத்திருந்தாங்களே அந்த அளவுக்கு.
அப்ப நம்ம எப்படி கல்யாணம் பண்ணுவோம்னா பத்து லட்சம் இன்னும் ஒன்பது லட்சம் கல்யாணத்துக்கு செலவு பண்ணிடுவோம். நைன்டி பர்சன்ட் சொத்தெல்லாம் வச்சு கல்யாணம் பண்ணுவோம். ஆனா அவரோட சொத்து மதிப்புல பாயிண்ட் ஒண்ணு பண்ணி இவ்வளவு பிரம்மாண்டமா நடத்தியிருக்காரு.
பாயிண்ட். அதுவும் அது கல்யாணம் இல்ல, சும்மா ஒரு கெட் டுகெதர் மாதிரி.
ஆமா, கல்யாணம் இல்ல, அது கல்யாணம் முன்விழாவா, அது ஜூலைல தான் நடக்க போகுதுங்கிறாங்க.
அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவாருன்னு தெரியல. ஆமா சரி, இவருக்கு நம்ம நண்பருக்கு எவ்வளவு இருக்கு கௌதம் அதானிக்கு?
கௌதம் அதானிக்கு வந்து இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்ததுனால ஒரு நாலாயிரம் கோடி லாஸ் ஆயிடுச்சாம்ப்பா.
ஆ. ஓ ஐயோ.
ஒரு அறிக்கையினால ஒரு நாலாயிரம் கோடி லாஸ் ஆயிருக்கு.
ம்.
அவருடைய மதிப்புன்னு வந்து பாக்குறப்ப எட்டாயிரத்தி நானூறு கோடிங்கிறாங்க.
ஓ
எட்டாயிரத்தி நானூறு கோடி அதானியோட சொத்து மதிப்பு. அவர் பதினாலாவது இடம் வந்து பிடிச்சிருக்காரு.
ஓகே.
அதே மாதிரி அச்சிஎல் சிவநாடாரும் அந்த இதுல இடம் பிடிச்சிருக்காரு.
ஆ.
உலக பணக்காரர்கள முதலிடம் வந்து யாருக்குன்னா எல்விஎம்எச் சிஇஓ பெர்னார்ட் அர்னால்ட்,
ஆமா, இவர் காஸ்மெட்டிக்ஸு, ஃபேஷன் இன் ஃபேக்ட்ரிஸ்லாம் வச்சிருக்காரா, இண்டஸ்ட்ரீஸ்லாம். ஸோ அதுல வந்து மேலே வந்துட்டாரு, டெக்னாலஜிஸ்லாம் தாண்டி இந்த காஸ்மெட்டிக்ஸ்ல.
இருபத்தி மூணாயிரம் கோடி டாலர் இவரோட சொத்து மதிப்பு. ரெண்டாவது இடம் எலான் மஸ்க், டெஸ்லா நிறுவனத்துடைய ஓனர்.
என்ன இத்தனை நிறுவனம், நமக்கு தெரிஞ்ச நிறுவனம் நிறைய வச்சிருக்காரு, ரெண்டாவது இடத்துல இருக்காரு.
ஆமா,
எக்ஸு, டெஸ்லா,
அவர் வந்து சொத்து மதிப்பு பாக்குறப்ப பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு கோடி டாலர். மூன்றாவது இடத்துல அமேசான் ஜெஃப் பெசோஸ் ஒரு நூறு கோடி டாலர் கம்மியா இருக்கு அவருக்கு.
ஜெஃப் பெசோஸ். ஓ
பத்தொன்பதாயிரத்தி நானூறு கோடி டாலர் வந்து வச்சிருக்காரு அவரு.
ஓகே, அப்போ உலக
மார்க் இருக்காப்புல, மார்க் தான் நாலாவது இடம்.
ஓ மெட்டா.
அவர் வந்து பதினேழாயிரத்தி நானூறு கோடி டாலர்.
ஓகே, எல்லாம் அப்ப பொருளாதாரம் வளர்ந்துகிட்டு இருக்குன்னு உலக நாடு தலைவர்கள் சொல்றதை நம்ம நம்பணும் போலயே.
இல்லப்பா, இப்ப மெட்டால பல நாடுகள்ல, அமெரிக்கால, கனடால மெட்டா நிறுவனத்துல லாஸ் ஆயிடுச்சு சொல்லிட்டு வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்காராம் அவரு.
ஆ. ஆமா, ஆனா நாலாவது இடத்துல இருக்கு. அதான் மொத இடத்து மொத இடத்துக்கு வர முடியலையேங்கிற கோபத்துல இப்படி பண்றாரா என்னன்னு தெரியல.
ஆனா நாலாவது இடத்துல இருக்காரு. இப்ப நிறைய பேர் லே ஆஃப் பண்ணாதான் வந்து மேபி கம்பெனி ப்ராஃபிட் கூடுமோ நான் நினைச்சாருன்னு தெரியல.
அதுதான் தெரியல. ஆ.
ஓகே, சம்ஒன் லைஃப் எப்படி போகுது?
நல்லா போகுதுன்னு சொல்ல முடியாது, நாசமா போகுதுன்னு சொல்ல முடியாது.
அப்படிதான் போயிட்டு இருக்கு உண்மையாலுமே வாழ்க்கை இங்க. ஏன் நீங்க சொந்தக்காரங்களை கண்டா ஓடுறீங்க?
இன்டர்வியூ எடுப்பாங்க மேடம்.
சூரியவம்சம் படத்தில் தேவயானியை கலெக்டர் ஆக்கியது போல் ராதிகாவை எம்பி ஆக்குவேன் சரத்குமார்.
ஆக்குறதுதான் ஆக்குறீங்க, அமெரிக்க அதிபர் ஆக்கிடுங்க பாஸ்.
கச்சத்தீவை பாஜக அரசு மீட்கும் அண்ணாமலை.
மீட்டெடுத்து அதானி கிட்ட கொடுப்பேன். அதானே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அவார்டு பிரதமர் மோடி கொடுத்துடலாம்.
ஆ.
ஏன்னா மூன்று நாட்கள் வந்து ஆறு நாடாளுமன்ற தொகுதியில வந்து கவர் பண்ண போறாரு அவரு.
ம்.
அதனால முன்னாடியே ட்ரெய்லர்னு சொல்றாருல்ல இந்த ஆட்சியை, அதான் நம்ம ட்ரெய்லர் கொடுத்துருப்போம் அவருத.
ஆமா. ம்.
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன்
வந்துட்டாரா திரும்ப?
வர போறாரு.
இப்பதானே. ஆ, ஓகே, வரட்டும்.
அடுத்த வாரம் களை கட்டும் நமக்கு.
ம். ஓகே.
ஓகே, நாளை சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் GUVI. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.